வியாழக்கிழமை லஞ்ச் பாக்ஸ் சமையலை என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க.
ராமன் செய்த போரே சீதைக்காகத்தானே, இருந்தும் என்ன போரிது?
பேக் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி சாதம் தான் பேக் பண்ண போகிறேன். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறேன். குழம்பு ரெடி. அதுக்கப்புறமா புளி இந்த அளவுக்கு புளி சேர்த்து உப்பு சேர்த்து.
ராமன் செய்த போரே சீதைக்காகத்தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி வியாழக்கிழமை லஞ்ச் பாக்ஸ் சமையலை என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக தாங்க சமைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வாங்க என்ன சமையல் சமைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். சாதம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து வச்சுட்டேங்க, வேகட்டும். அரிசியும் தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒன்றாவே வச்சுட்டேன், ஊற வச்சுட்டு இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இது பாருங்கள், டிஃபன் சாம்பார் மாதிரி செய்ய போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னா, ஒரு டம்ளர் பருப்பை எடுத்து நல்லா வேக வச்சுட்டாங்க. இது துவரம் பருப்பு இல்லை, இது போல் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். இந்த பருப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. அந்த பருப்பு தாங்க எடுத்துக்கிறேன். பருப்பை வந்து ஒரு மூணு நாள் தண்ணி நல்லா வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறாங்க. காரம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் செய்ய போகிறேன். அடுத்ததாக நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறாங்க. கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து புளி வேணும்னா புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாக சேர்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா தக்காளி மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். புளி வந்து சேர்த்துக்க போகிறது கிடையாது. இது போல் செஞ்சாலையும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பாதி அளவுக்கு தக்காளியும் பாதி கொஞ்சமாக புளியும் கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கடைஞ்சி எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான பருப்பு சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். அடுத்ததாக வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகும். இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. சாதம் வந்து வெளியில் வச்சுட்டாங்க. கூடவே வந்து டிஃபன் சாம்பார் மாதிரி செய்ய போகிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா வெளியே வந்து வச்சுட்டேன். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டா ரொம்பவே சிம்பிளாக வந்து ரெடி ஆகிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறாங்க. தக்காளி அதிகமாக போட்டு புளி வந்து ரொம்ப கம்மியாக இந்த அளவுக்கு வந்து புளி போட்டு செய்ய போகிறாங்க. இது ஒரு டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இட்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்துக்கிறாங்க. புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்தால் போதும். அதை பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு தக்காளி பழம் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிறாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ வெண்டைக்காய் வச்சு தான் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாவெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிடணுங்க. நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவை இருந்தால் தக்கா தேங்காய் கூட போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் போடாமல் தான் அரைக்க போகிறேன். இதை மூடி வச்சுட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கிறேன்.
வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா வலுவழுப்பு இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா வந்து கரெக்டாக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தயமெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சேர்த்துக்கிறாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். வெண்டைக்காய் குழம்புக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இட்லி இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டாங்க. ஒரு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா வருதா என்னன்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு சூப்பராகவே வந்துச்சு. இப்போ மீதியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லியும் சாம்பார், டிஃபன் சாம்பாரும், கூடவே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னிங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் இன்னைக்கு சட்னி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாங்க. இட்லி பார்த்தீங்கன்னா மேல் தட்டுலையும் ஊற்றி வச்சிடுறேன். இது போல் ஊற்றுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இட்லி வந்து கரெக்டாக அழகாக குண்டு குண்டாக சேஃபாக இருக்கும். நம்ம கையிலே ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வச்சோம்னா ஆடிட்டு அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி வந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு இது வந்து நல்லா வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பருப்பு வந்து பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி இது போல் எடுத்து சட்டியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கடைஞ்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா சூப்பராக கடைஞ்சி எடுத்துட்டு தாளிச்சிட்டா வந்து டிஃபன் சாம்பார் வந்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கடைஞ்சி இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம போட்டிருந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி ஓரங்களெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சா. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிறேங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சிடலாங்க. நல்லா வந்து குழம்பு கொதிச்சு வரட்டும். சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னிக்கு வறுத்த வேர்க்கடலையே தோல் எடுத்து சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே மூணு பல் பூண்டு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக துருவி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா புளி இந்த அளவுக்கு புளி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெண்டைக்காய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறேன். கொத்தமல்லி சேர்த்தே இருக்குன்னா சூப்பர் டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. வெண்டைக்காய் குழம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி.
பின்னி பின்னி சின்ன இழையோடும் அஞ்சு வெள்ளம் மண்ண துளி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சி இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சி இருக்கு.